இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள் நம்புகிறேன். இந்த மாதத்தில் தேவன் நமக்கு தந்திருக்கிற ஒரு நல்ல ஒரு வேத வார்த்தை சகரியா 8:15 அந்த பின்பகுதியில் பார்க்கிறோம். நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆம் அருமையானவர்களே, நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன்னு சொல்றார். அதில் நம்ம பயப்பட வேண்டாம். என்ன ஒருவேளை இதுவரைக்கும் நம்மளை நடத்திட்டாரு, இனிமே நம்ம பிற்கால வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்? ஒருவேளை பிள்ளைகளை இவ்வளோ நாளும் படிக்க வச்சுட்டாரு, நல்லது தான். இனிமே திருமண வாழ்க்கைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிள்ளைகளுடைய பிற்கால காரியங்களை நம்ம எப்படி நம்ம செயல்பட போகிறோம்? நம்மளை எப்படி கர்த்தர் செயல்பட வைக்க போகிறாரு? நம்முடைய எதிர்கால வாழ்க்கையெல்லாம் சிறப்பானதாக இருக்குமா? அப்படிலாம் சொல்லி நிறைய நேரத்தில் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு பயம் வந்து விடுகிறது. <laughs> நமக்கு நிறைய நேரத்தில் நம்ம எவ்வளோதான் ஜெபம் பண்ணாலும் ஆண்டவரை நம்பி நம்ம வாழ்ந்தாலும் பல நேரத்தில் பயம் வந்துடுது இல்லையா? ஒரு முறை இந்த சுனாமி வந்த பிறகு, சுனாமி வர்ற வரைக்கும் நமக்கு சுனாமி பற்றி பெருசாக தெரியாதுல்ல. ஆனால் வந்த பிறகு ஒரு முறை சுனாமி வரப்போகுது, இந்த இரவே வரப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி, ஒரு புரளி வேகமாக பரவுச்சு. அது என் காதுக்கு வந்துச்சு. இப்போ நானும் அவசர அவசரமாக ஆறுநெறி ஊருக்குள்ளே என்று ஆயிட்டேன். அப்போ தெரிஞ்சவங்க வீட்டில் கேட்கும் பொழுது அவங்களும் பரபரப்பாக, எல்லாருமே பரபரப்பாக இருக்கிறோம், ஊரே பரபரப்பாக இருக்குது. உடனே சரின்னு சொல்லி நம்மளும் நம்ம வீட்டை பார்த்து போய் சேருவோம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கே வந்து சேர்ந்துட்டேன். அப்போது ஃபோன் கால்கள் வருது, பல பகுதியிலேருந்து ஃபோன்கள் வந்தது. ஏன்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப கடற்கரையை ஒட்டி இல்லாட்டாலும் 6 மணிக்கு அடுத்தால காயல் போட்டோம்னா காயல் போட்டது அடுத்தால கடல் தானே. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டரை தாண்டியாச்சுன்னா கடற்கரை வந்துடும். நீங்கள் குறுக்க நேராக போயிட்டோம்னா அப்போ கடல் பக்கம்தான். அப்போ நிறைய இது போல் பொருளை வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பு. அப்போ ஃபோன் கால்கள் வருது. அப்போ நாசரேத்து பக்கத்துலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கூட தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா இந்த மாதிரி பிரதர் சோத்திரம், இந்த மாதிரி ஆறுநீர்லாம் பயங்கரமாக சுனாமி வந்துட்டாமே, நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ளவங்கெல்லாம் சர்ச்சு மேலே அந்த டவரில் தானே ஏறி எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறீங்களா அப்படிலாம் நியூஸ் வந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் எப்படிண்ணே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணும் பொழுது தான் நான் சொன்னேன், நீங்கள் அப்படிலாம் பயப்பட வேண்டாம், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இன்னும் இங்கே எல்லாம் தண்ணி வெள்ளமோ அலையோ எதுவுமே வரலை. அப்படியே வந்தாலும் ஆறுநீரில் இருக்கிற எங்களெல்லாம் தாண்டி தான் உங்கள் ஊர் பக்கம் வரணும், அதனால நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சோத்திரம் விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வந்தேன், நம்பிக்கைக்குள்ளே அவங்களுக்கு தைரியம் சொன்னேன். அப்போ அருமையானவர்களை, நம்ம நிறைய நேரத்தில் இல்லாததை கண்டெல்லாம் பயந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இந்த மாதம் சொல்லுது, நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள். ஆம் அருமையானவர்களே, சோதரம், கர்த்தர் இன்னும் அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை நமக்காக வச்சிருக்கிறாரு, நமக்கு செய்யணும் விரும்புகிறாரு. இந்த மாசத்துல மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே அநேக நன்மைகளை செய்யணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறாரு. நீங்களும் நானும் ஜெபிச்சுக்கிட்டு இருக்க எல்லா ஜெபங்களுக்கும் நிச்சயமாக பதில் வரும். தேசத்தில் எழுப்புதலையும் நம்ம காண்போம். சோதரம் அருமையானவர்களே, அதே போல் நம்முடைய குடும்பங்களும் நமக்கு தெரிந்தவங்களும் நம்ம ஜெபித்த எல்லா காரியத்திலையுமே மக்கள், தேவ பிள்ளைகள், ஜனங்கள், நம்முடைய தேசம் நன்மையை கண்டடைவதை நீங்களும் நானும் நிச்சயமாக பார்ப்போம். அதில் பயப்பட வேண்டாம். கர்த்தர் கரம் பிடித்து நம்மளை நடத்துவார். God bless you.